ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் அருளிய திருமொழி முதற்பத்து. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே. ஓடுவார் விழுவார் உகந்து ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்கும் தானென்பார். பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. பேணிச்சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆனொப்பார் இவன் நேரில்லை கான் திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே. உரியை முற்றத்து உருட்டி நின்றாடுவார் நறுநெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார். செறிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடியாயரே. கொண்ட தாழ் ஊறி கோலக் கொடுமழு தண்டினர் பரியோலைச் சயனத்த விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டிப் புகுந்து நெய்யாடினார். அண்டர் மிண்டிப் புகுந்து நெய்யாடினார். கையும் காலும் நிமிந்து கடாரணி பையவாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐய நாவழித்தாளுக்கு அங்காந்திட வையமேழும் கண்டாள் பிள்ளை வாயுளே.
வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம். பாய சீருடை பண்புடை பாலகன் மாயனென்று மகிழ்ந்தனர் மாதரே. மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்து கொள்ளில் மருங்கை இருத்திடும் ஒடுக்கிப் புல்கில் உதரத்தே பாய்ந்திடும் மிடுக்கிலாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லாருக்கு இல்லை பாவமே. சென்னலார் வயல் சூழ் திருக்கோஷ்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லாருக்கு இல்லை பாவமே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.